மதுரை திருப்பரங்குன்றம் அந்த கோவில் சம்பந்தம் டோட்டலாக அங்கே என்ன சார் நடக்குது, என்ன நடந்தது சார்?
இல்லை, ஒன்றுமே நடக்கலை. திருப்பரங்குன்றம், அவனியாபுரம், அங்கே ஆர்விப்பட்டின்னு சொல்லி போட்டு சுற்றுப்புற இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய பெருமலைக்கள்ளர் மக்களுக்கும் பூக்கற்ற பண்டாரம் என்ற சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் நாயக்கர் என்று சொல்லக்கூடிய நாயுடு சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் ஒரு 70,000 பேருக்கு வியாபாரம்.
ம்.
இந்த விற்பனையை 4 நாளாக அழிச்சு விட்டாங்களே, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போய் கை வைக்கிறீங்களேயா. திமுகவுக்கு லாபமான இதை இந்து முஸ்லீம் பிரச்சனைன்னு ஆக்கிட்டா முஸ்லீம் வாக்குகள் முழுக்க ஒழுங்கா தங்களுக்கு வந்துடும் என்று திமுக நினைக்கலாம்,
முன்கூட்டியே ஒரு தேர்தல் லாபம் போனஸ் மாதிரி தான்.
நப்பாசை கொள்ளலாம்.
ம்.
அது நப்பாசை தான். 100 ஆண்டா உள்ள பழக்கத்தை மாத்தணும்னு எதுக்கு உங்களுக்கு திடீர்னு தோணுது என்ற கேள்விதான் யதார்த்தத்தில் மனிதர்களுக்குள்ள கேட்கக்கூடிய கேள்வி.
ம். ம். ம்.
அதுவும் கூட இவர்கள் மதச்சண்டை போட்டுக் கொண்டவர்கள், மதம் பிடித்து உள்ளவர்கள் என்ன வேணா செய்யட்டும்.
ம்.
நீங்கள் 100 வருஷமாக எதை வந்து நடைமுறைப்படுத்துறீங்களோ அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது. நீங்கள் இங்கே தான் தீபத்தூண், இதுக்கு பெயர் தீபத்தூண் யாரையா சொன்னால் அதுக்கு பெயர் வந்து அளவை கல் வச்சுட்டாங்க.
அதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது.
அவங்க வடநாட்டு மாதிரி தமிழ்நாட்டில் செய்ய விரும்பலை. அங்கே ராமரை தூக்கிட்டு போவோம், இங்கே முருகனை தூக்கிட்டு போவோங்கிறாங்க. மாற்றிட்டாங்கல்ல, என்ன லேபில் மாற்றிட்டாங்க.
ம்.
RSS கொடுத்த வழிபாட்டில் தான் 5ஆம் நம்பர் தீர்மானம், 8ஆம் நம்பர் தீர்மானம், 12ஆம் நம்பர் தீர்மானம். அந்த தீர்மானங்களின்படி கந்த சஷ்டி கவசத்தை எல்லா பள்ளிக்கூடங்களில் பரப்புரை செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டார். நயினார் தாமதமாக வராரு, RSS நம்மளை ஏற்றுக்கொள்ளவில்லையே, இதுலையாவது போய் நாம் இறங்கி கைதாயிட்டோம்னு சொன்னால் நம்ம RSS இந்த ஆதரவு பெறலாமேன்னு வராரு. அவர் நிலைமை அது பாஜகவுக்குள்ள தனிமைப்பட்டு கிடக்காரு. அதனால் அவருக்கு போட்டியே யார் கூடயும் இல்லை, திமுகவுக்கு எதிராகவும் இல்லை, அண்ணா திமுக அதிகம் சீட் வாங்கணுமே என்பதும் இல்லை, பாஜக அதிகம் சீட் வெற்றி பெறணுமும் இல்லை, பாஜக பெரிய கட்சியை வளர்க்கணும்னு இல்லை, அண்ணாமலை கூட தான் போட்டி நயினாருக்கு.
ம். ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது மதுரை திருப்பரங்குன்றம் அந்த கோவில் சம்பந்தம். நிறைய செய்திகள் வருது, நிறைய ஊடகம் வாயிலாகவும் நிறைய செய்திகள் பார்க்கப்படுது, அரசியல் ரீதியாகவும் நிறைய கருத்துக்கள் தலைவர்களுடைய இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. டோட்டலாக அங்கே என்ன சார் நடக்குது, என்ன நடந்தது சார்?
இல்லை, ஒன்றுமே நடக்கலை, அதுதான் விஷயம்.
ம்.
ஏதோ நடந்ததாக நம்ம ஊடகத்துக்கெல்லாம் செய்தி கொடுக்கறதுல சில பேருக்கு வந்து ஊடக வெளிச்சம் கிடச்சிருச்சுன்னு இந்து முன்னணி, ராம ரவிக்குமார், எல்லாரையும் விட இந்த நீதியரசர் அவங்கெல்லாம் பெருமைப்படலாம்.
ம்.
அதுதான். இதில் என்ன இருக்குது?
இன்னும் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டீங்க.
இல்லைங்க, மதுரை மக்களுக்கு எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. புரியுதுங்களா? மதுரை எனக்கு வந்து ஆண்டு பலவாக வந்து ஒரு பணி பகுதி.
ம்.
அதனால் மதுரை மக்களை எனக்கு தெரியும்.
ம்.
மதுரை மக்கள் மத்தியில் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவங்க எப்பவும் போல் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களையும் போல முருக கடவுளை வழிபடுவது, கார்த்திகை தீபத்தை வழிபடுவது, கார்த்திகை தீபத்தை ஒவ்வொரு வீட்டிலும் இல்லத்திலும் வைத்துக் கொள்வது என்று சொல்லிப்பட்டு வச்சுட்டு வாய்ப்புள்ளவங்க மலைக்கு மேலே போய் முருகன் கோயிலில் போய் கார்த்திகை தீபத்தை வழிபடுவது. அதில் வழக்கமாக உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் என்ன கார்த்திகை தீபம் ஏற்றப்படும், அதை போய் வழிபடுவது. இந்த பழக்கத்தில் இருக்காங்க. இதைத்தான் அங்கே வந்து கோயில் நிர்வாகமும் செய்கிறாங்க, அந்த ஈஓ என்ற அதிகாரியும் செய்கிறாரு, அதே போல் இந்து அறநிலையத்துறையும் செய்யுது. இதனால இதில் வந்து எந்த பழக்கமும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. இதில் இருக்காங்க. யாருக்கு பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றம், அவனியாபுரம், அங்கே ஆர்விப்பட்டின்னு சொல்லி போட்டு சுற்றுப்புற இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய பெரமலைக்கள்ளர் மக்களுக்கும், அதில் இருக்கக்கூடிய என்ன பூ கற்ற பண்டாரம் என்ற சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும், அங்கே இருக்கக்கூடிய நாயக்கர் என்று சொல்லக்கூடிய நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்கும், பிள்ளமார் சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்கும், அவர்களெல்லாம் நாங்கள் சிறு வியாபாரிகள்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து கோயிலில் ஏதாவது நடந்துச்சுன்னு சொன்னால் முருகன் கோயிலில் எங்களுக்கு நாலு சாமான் விற்கும் வர்ற பக்தர்கள்ட்ட.
ம்.
சிக்கந்தர் மலையில் அவருக்கு தர்காவில் எதுவும் நடந்துச்சுன்னு சொன்னால் தர்காவுக்கும் அதிகமாக யார் வருவாங்க?
ம். இஸ்லாமியர்கள்.
இஸ்லாமியர்கள் அல்ல, ஏன்னா அது தர்கா, அதனால இந்துக்கள் தான் வருவாங்க.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ஆ.
அதுவும் தப்பு தப்பாக யாருக்கும் புரியாது இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அப்போ அங்கும் வந்து பெரும்பான்மையாக வரக்கூடியது இந்துக்கள், அவர்கள்ட்டையும் எங்களுக்கு வந்து ஊதுவத்தி எல்லா பொருட்களும் விற்கும் என்பதாக இந்த விற்பனையை 4 நாளாக அழிச்சு விட்டாங்களே, எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குதே, வீட்டில் வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு இப்படி வழி இல்லாமல் ஆக்கி விட்டாங்களேன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 அந்த வியாபாரிகளும் அப்பகுதி மக்களும்.
இதுதான் வந்து அங்குள்ள சிறு வணிகர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பது என்ற வேலையைத்தான் இவர்களால் செய்ய முடிந்தது.
ம். ம். இல்ல, அந்த கெடுத்த வேலையை செய்தது திமுகவா இல்ல இந்த இயக்கமாங்கிறதானே இங்க பேச்சு.
திமுக ஆட்சி கட்டில் உட்காந்துருக்கு. முதல்ல யூகமாகவே பண்ணினாலும் அவர்களே அவர்களுக்கு எதிராக என்ன மக்களை வந்து எதிராக போகும்படி கெடுப்பாங்களா?
ம்.
முடியாது.
முடியாது.
சரி, அதையும் தாண்டி அங்கே வந்து ஒழுங்காக இதுவரை இந்த 100 ஆண்டாக என்று சொல்கிறாங்களே, இந்த 100 ஆண்டாக உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீபம் ஏற்றும் இடத்துல தான் தீபம் ஏற்றிருக்காங்க.
ம். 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 ம்.
அதுவும் வழக்கம் போல் நடந்திருக்குது.
ம்.
இதுதான் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வழிகாட்டல்.
ம்.
அப்போ அதுதான் திமுக ஆட்சின்னு நீங்கள் சொல்லலாம். அப்போ அவர்கள் என்ன புதுசாக கெடுத்துட்டாங்க?
ஒரு கேள்வி.
இங்கே வந்து இதை மனு போட்டு என்ன இந்து முன்னணி பேரில் ராமராய்குமார் போட்டு அதற்கப்புறம் இந்து முன்னணி இறங்கி அப்புறம் பாஜக இறங்கி செய்கிறாங்கல்ல, அவங்க தான் புதிதாக என்ன இதுவரை இந்த 100 ஆண்டுகளாக இல்லாமல் புதிதாக என்னத்தையோ கொண்டாந்து உள்ள நுழைக்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் அந்த 4-5 நாளாக என்ன தங்களுக்கு தொழில் செய்ய முடியாமல், வியாபாரம் செய்ய முடியாமல் சிறு வியாபாரிகளுடைய வாழ்க்கை கெட்டுவிட்டது. இதுதான் அதனுடைய சாராம்சம். இதற்கு உயர் நீதிமன்றத்தில் காரணம், நீதிமன்றம் காரணம். நீதிமன்றத்தில் ஒரு சிங்கிள் ஜட்ஜின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பட்டையை போட்டு வருவார், அதனால அவர் வந்து இப்படி சொல்லிவிட்டாரு என்றெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் திருப்பரங்குன்றம் மலையில் வேலை செய்யக்கூடிய, அதை சுற்றி இந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் என்ன நினைச்சாரோ என்ன பேசினாரோ தெரியாது. நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எப்பவும் என்ன செய்வாங்க, என்ன தீர்ப்புகள் கொடுப்பாங்க. தீர்ப்புகள் கொடுப்பதை பற்றி என்ன வெளியில் கமெண்ட் அடிப்பாங்க, ஏங்க அடுத்த மாநிலத்தில் அவர் வந்து தலைமை நீதிபதியாக போவதற்கு இதெல்லாம் பயன்படும், அதை தாண்டி உச்சநீதிமன்றத்துக்கு போவதற்கு பயன்படும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து அந்த நீதிமன்றம் அநீதிமன்றம் இந்த விவகாரமே விளங்காத ஆட்கள், சாதாரண சராசரி தானே, நமக்கு தான் ஒன்றும் விளங்காத. விளங்காதனால தானே நிறைய பேர் பொழப்பு நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே உள்ள இந்து சமூகத்தை சேர்ந்த நம்ம இளைஞர்களே சொல்லுவாங்க, ஏங்க அந்த மலைக்கு மேலே போய் தாங்க சாவடி சாப்பிடுவோம், இல்லை சாதாரணமான விஷயமாக இருந்துட்டு இருந்துங்க மக்களுக்குள்ள பழக்கம். அதை போய் ஏதோ அதில் நீங்கள் உங்களுக்கு பெயர் இந்து, இவங்களுக்கு பெயர் என்ன முஸ்லீம், இதெல்லாம் மக்களுக்கு தெரியலைங்க. இந்த உழைக்கிற மக்கள், சாதாரண மக்கள் என்ன சொல்லுவேன், கூலி வேலைக்கு போகிறவங்க, அன்றாட இந்த மாதிரி சிறு வியாபாரத்துக்கு போகிறவங்க, அல்லா சாமி முருகன் சாமின்றோம்.
ஆமா, அது இயல்பு, யதார்த்தம், அது
அப்படிதான் ரொம்ப இயல்பு யதார்த்தம். அவனுக்கு எல்லா சாமியும் சாமி, ஏன்னா எல்லா சாமிகிட்டையும் போவான், அதுவும் பிரச்சனை இல்லை. இன்னமும் சொல்ல போனால் தர்கா வழிபாடு என்பது இஸ்லாத்தை அப்படியே நாங்கள் பின்பற்றுகிறோம் சொல்லக்கூடிய தௌஹித் வகைரா அல்லது வாதாபி வகைரா, வஹாபி வகைரா, அவங்க வந்து ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஏன்னா ஆட்கள் உடலை அடக்கம் செய்த இடத்தில் அதை வந்து வழிபாட்டு தலமாக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க. அதனால் பெரும்பான்மையான உழைக்கும் ஏழை எளிய பெண்கள், பெரும்பான்மையான பெண்கள் உள்ள இந்து சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் எதுக்கும் சோசியத்துக்கோ அல்லது சூ அப்படின்னு சொல்லிவிட்டு பூ விபூதி போடுறதுக்கோ என்ன அந்த தர்காவுக்கு போகிறது. அங்கே ஒருத்தர் வந்து அப்படியே வந்து தாடி வச்சுட்டு ஒரு உட்காந்துருப்பார், அப்படியே வந்து அப்படின்னு போடுவார். உடனே இவங்களுக்கு வந்து தெளிஞ்சிடும்.
இல்லை சார், இப்போ அது கொள்கை ரீதியாக இருந்தாலுமே வந்து இப்போ அவங்க இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் மத்தியிலுமே வந்து பெருசாக பேசப்படுறது வந்து நம்ம பாபர் மசூதியை போல இதையும் வேற ஒரு டார்கெட் பண்ணி செயல்படுத்திடக்கூடாதுங்கிறதுல தான் நிறைய பேர் இப்போ பேசுறாங்க.
இதெல்லாம் பாபர் மசூதியிலும் அது வந்து
இப்போ நீங்க அந்த கொள்கை ரீதியாக இருந்தாலும் இங்க தர்காங்கிற மேட்டரை தாண்டி இப்போ எல்லா இஸ்லாமிய
இல்லை நான் சொல்ல வருவதை, தர்காவில் யார் அதிகமாக பயன்படுகிறார்கள் சொல்லுவாங்க.
இல்ல புரியுது, அது புரியுது. ம்
அது இந்து மக்கள், எளிய இந்து மக்கள் தான் பயன்படுறாங்க. முருகன் கோயிலுக்கு யார் வந்து அதிகமாக பக்தி மார்க்கம் கொள்றாங்க, அதுவும் எளிய இந்து மக்கள் தான் அதிகம் மார்க்கம். அவங்களுக்குள்ள நீங்க ஏன் பிரிவினை ஏற்படுத்தி பிரச்சனையை உருவாக்குறீங்க என்பதுதான் சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி. இதை இப்படி கேட்காம இதை இந்து முஸ்லீம் பிரச்சனை அப்படின்னு ஆக்கிச்சுட்டா, நீங்க கேட்டீங்களே திமுகவுக்கு லாபமான, இதை இந்து முஸ்லீம் பிரச்சனைன்னு ஆக்கிட்டா முஸ்லீம் வாக்குகள் முழுக்க ஒழுங்காக தங்களுக்கு வந்துடும் என்று திமுக நினைக்கலாம்.
ம் முன்கூட்டியே ஒரு தேர்தல் லாபம் போனஸ் மாதிரி தான்.
நப்பாசை கொள்ளலாம், அது நப்பாசை தான் கொள்ளலாம்.
ம். ம்.
ஆனால் இது எளிய இந்து மக்கள் தர்காவால் பயன்படுபவர்களுக்கும் முருக கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களான எளிய இந்துக்களுக்கும் உள்ள என்ன பிரச்சனை என்பதாக ஆக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
புரியுதுங்களா? இந்து மக்களுக்குள்ள, உழைக்கும் மக்களுக்குள்ள ஆக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
அதில் அந்த வட்டாரத்தை சுற்றி வரை உள்ளவர்கள் சிறு வணிகம் செய்து நாங்கள் பொழைச்சோமே, எங்கள் பொழப்புல மண்ணள்ளி போடாதீங்கடா என்று சொல்லும் அளவுக்கு ஆக்கிவிட்டது.
ம். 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 ம்.
அதனால இது இந்துக்களுக்குத்தான் எதிரானது என்ற உண்மையை சொல்வாங்களா திமுகனா?
ம். ம். ம்.
அப்புறம் முஸ்லீம்களுக்கு எதிரானது இந்து முன்னணி செய்துன்னு சொன்னாத்தானே ஓட்டு அப்படின்னு அவங்க நினைக்கலாம்.
இல்ல, இப்ப அதான் ராமகிராமி குமாரே என்ன சொல்றாரு அப்படின்னா, இது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கும் அரசுக்கும் தான் நேரடி மோதலுங்கிறத அவர் அன்னைக்கு இரவே வந்து பதிவு செய்யறாரு. அப்ப திமுக அரசு இதுல தேவையில்லாத அரசியலை கொண்டு வந்திருக்காங்கிறது தானே இங்க கேள்வியா வருது. நீங்க எப்படியா அதை பாக்குறீங்க?
அதாவது முதல்ல மனு போட்டு நீதிமன்றத்திலிருந்து நீங்கள் 100 வருஷமாக எதை வந்து நடைமுறைப்படுத்துகிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது.
ம்.
நீங்கள் இங்கே தான் தீபத்தூண், இதுக்கு பெயர் தீபத்தூண். யாரையா சொன்னால் அதுக்கு பெயர் வந்து அளவை கல் அப்படின்னு ஆங்கிலேயம் வச்சுட்டேன்.
ம். ம். அதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ.
அதுதான் உண்மை, அளவை கல் என்பது தான் உண்மை.
ம். ம்.
அதில் நீங்கள் வந்து தீபத்தூண்னா எப்படி இருக்கும்?
ம்.
தீபத்தூண் ஒன்று வச்சா சுத்துப்பட்டில் எல்லா பக்கத்துல இருந்தும் வந்து அதில் தீபம் ஏற்ற முடியும், என்ன வழிபட முடியும் என்பதாக இருக்கும்.
ம். ம்.
இதில் நீங்கள் அப்படி தள்ளி கொஞ்சம் ஒரு 4 அடி போயிட்டீங்கன்னா தொபக்குன்னு விழுந்து செத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அளவை கல், ஒரு எல்லை கல் மாரி அப்படிப்பட்ட ஒரு கல் தான் வந்து தூண் போல வைக்கப்பட்டுள்ளது.
ம். ம். ம்.
அதில் போய் தான் தீபம் ஏற்றணும், அந்த காலத்தில் ஏற்றினோம் என்பதெல்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனாலும் அந்த காலத்திலேயே என்ன பிரிவி கவுன்சிலில் போச்சு வந்துச்சு என்ற விஷயமெல்லாம் 1823 26லேருந்து 30லேருந்து எல்லாத்தையும் வழக்கம் போல் ஒவ்வொருத்தரும் பண கணக்கு போட்டு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
எல்லா புள்ளி விவரமும் இருக்கட்டும். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று இந்து முன்னணியும் பாஜகவும் ஒப்புக்கொள்கிறாங்க தானே, அப்படிதானே?
ம்.
நமக்கு தான் எங்கேயா சுதந்திரம் அப்படின்னு புரியலை.
அவங்களுடைய பார்வையில.
இன்னும் சுதந்திரம் அடைஞ்சிச்சிங்கிறது நமக்கு தான் புரியலை.
ம்.
ஆனால் இவங்கெல்லாம் ஒத்துக்கிறவங்க தானே, இந்த தேர்தல் நிற்கிறவங்கெல்லாம்.
ம்.
அப்படி ஒத்துக்கொள்ளும் பொழுது இவர்கள் வந்து 47க்கு பின்னால் என்னது வந்துச்சு, உச்சநீதிமன்றத்தில் இருந்தோ வழிகாட்டலில் இருந்தோ என்னெல்லாம் வந்துச்சு, அரசியல் வழிகாட்டல் இருந்தோ, இந்த மத விஷயங்களில் இவங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தமாக இருந்தது, அதனால் இவங்க கைப்பற்றினாங்க இவங்க ஆக்கிற என்ற கதையே வேணாம், இப்போ இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், ஸ்டேட்டஸ் குவா அப்படின்னு சொல்லி போட்டு சில நேரம் நீதிமன்றத்துலன்னு சொல்லுவான், இருந்தபடியே இருக்கட்டும் அப்படின்னு.
ம். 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 ம்.
போரில் கூட என்ன உலக யுத்தத்துலனா யார் யார் பிடிச்சிங்களோ அதே இடத்துல நிறுத்துங்கப்பா அப்படின்னு ரெஃப்ரி சொல்லிடுவேன். என்ன பிடிச்ச இடமெல்லாம் அவனுக்கு, இழந்த இடமெல்லாம் உனக்குன்றுவேன்.
ம். ம்.
இந்த மாதிரி தான் 47க்கு பிறகுனா 100 ஆண்டா உள்ள பழக்கத்தை மாற்றணும்னு எதுக்கு உங்களுக்கு திடீர்னு தோணுது என்ற கேள்விதான் யதார்த்தத்தில் மனிதர்களுக்குள்ள கேட்கக்கூடிய கேள்வி.
ம் ம் ம்
அதுவும் கூட இவர்கள் மதச்சண்டை போட்டுக்கொண்டவர்கள், மதம் பிடித்து உள்ளவர்கள் என்ன வேணால் செய்யட்டும்.
ம்
எங்களுக்கு அடிப்படை என்னன்னா, அங்கு சாதாரண உழைப்பாளி மக்கள், நான் ஏற்கனவே முன்னால் சுட்டி காட்டிய மக்கள், ஒரு சாதாரணமாக வந்து ஒரு 70,000 பேர் வர இருக்காங்க.
ம் ம்
லட்சக்கணக்கான பேர் கோயிலுக்கு வருவாங்கல்ல, என்ன அதில் ஒரு 70,000 பேருக்கு வியாபாரம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போய் கை வைக்கிறீங்களேயா என்பதுதான் அடிப்படை.
கண்டிப்பா. ம் இல்ல அதுதான் நான் கேட்குறேன் சார், ரெண்டு தரப்புமே அதை செய்யறாங்களான்னு உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
ரெண்டு தரப்பும் எப்படி செய்ய முடியும்? நீங்கள் அது மட்டும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சிக்கந்தர் தர்காலையும் என்ன வழிபாட்டு நிகழ்ச்சி நடக்கும், அப்பவும் போய் வருவாங்க,
அங்க இருக்கக்கூடிய மக்களே இங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத தெளிவுபடுத்துறாங்க.
தெளிவுபடுத்துகிறாங்க.
ஆனா இங்க பாஜக ஒரு பக்கம் இரவோடு இரவாக போராட்டம், நயினார் தலைமையில போராட்டம், மற்ற நிர்வாகிகள் தலைமையில ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளங்களை திமுக தரப்பான ஒரு
நயினார் தாமதமாக வராரு. நம்மளை வந்து நயினாரை சொல்லாதீங்க, நயினார் தாமதமாக வராரு, RSS நம்மளை ஏற்றுக்கொள்ளவில்லையே, இதுலையாவது போய் நாம் இறங்கி கைதாயிட்டோம்னு சொன்னால் நம்ம RSS இந்த ஆதரவு பெறலாமேன்னு வராரு.
ம் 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 ம்
அவர் நிலைமை அது. பாஜகவுக்குள்ள தனிமைப்பட்டு கிடக்காரு.
ம்
மாறா கும்பகோணத்தில் பிரம்மாண்டமாக மாநாடு நடத்துகிறாரு. அது வந்து நடத்தி இவர் பெரிய ஆளாகிறாரேன்னு அண்ணாமலை வரவே இல்லை.
ம்
நான் வரலன்னு சொன்னாலே வந்து எந்த மலையும் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அண்ணாமலைக்கு மலைப்பா போகிற அளவுக்கு கூட்டம் வந்துட்டு, அதனால் அண்ணாமலை ஓரங்கட்டப்படுறாரோ என்ன பாஜக அணிகள்கிட்ட இருந்த என்ற கேள்வி ஒரு பக்கம் எழுந்திருச்சிச்சு.
ம் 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 ம்
அதனால் அவருக்கு போட்டியே யார் கூடயும் இல்லை, திமுகவுக்கு எதிராகவும் இல்லை, அண்ணா திமுக அதிகம் சீட் வாங்கணுமே என்பதும் இல்லை, பாஜக அதிகம் சீட் வெற்றி பெறணுமும் இல்லை, பாஜக பெரிய கட்சியை வளர்க்கணும்னு இல்லை, அண்ணாமலை கூட தான் போட்டி நயினாருக்கு.
ம் ம்
சோகோ அறக்கட்டளை பக்கத்துலேயே இருக்கானே, நம்ம திருநெல்வேலியில் எம்எல்ஏ இருக்கிறோம், அவன் குத்தாலத்துலேருந்து உட்காந்துருக்கானே, கும்பகோணத்துலேருந்து வந்து உட்காந்துருக்கானே, அவன் நம்மளை ஏற்றுக்கொள்ளலையே, RSS ஏற்றுக்கொள்ளலையே என்பதுதான் நயினாருக்கு கவலை.
ம்
அதனால ஐயோ பாவம் அவர் அவருடைய ஆளை காட்டுறார்,
இல்ல அது நயினாருக்கு போட்டியாக அண்ணாமலையும் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டாரு இந்த விஷயத்துல, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அவ்வளோதான். அதனால அவங்க போட்டி போட்டே இருப்பாங்க.
ம்
இதெல்லாம் மக்களுக்கு சம்மந்தம் இல்லாதது, தமிழ்நாட்டிற்கு சம்மந்தம் இல்லாதது.
ம் ம் ம்
சம்மந்தம் இல்லாததை, பொருத்தம் இல்லாததை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் போடுவது.
இல்லை சார், இப்போ அதுதான் அது நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா இந்த நீதிபதி, தனி நீதிபதியுடைய இந்த உத்தரவுங்கிறது நாடாளுமன்றம் வரை சென்று விவாதிக்கக்கூடிய அளவிற்கு ஆயிடுச்சு. அந்த நீதிமன்ற எப்படி நம்ம செந்தில்குமார் தவெக அந்த வழக்குல வந்து அந்த நீதிபதியே உயர்வாக திமுக தரப்புல இருந்து பாராட்டப்பட்டுருச்சோ, அதை விட அதிகமாக இப்ப இந்த தனி நீதிபதியை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்கு திமுக. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இருக்குல்ல.
ஏங்க, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பரப்புரையில் வேகம் பிடிச்சு என்ன தீவிரம் காட்டி பல கோடி ரூபாயை செலவழித்து 2 பேர் தான் பரப்புரை பண்ணுறாங்க. ஒன்று பாஜக, இன்னொன்று திமுக, இல்லையா? அவர்களுக்குள்ள உள்ள அதிகார போட்டியெல்லாம் பரப்புரை மூலம் வந்து வெளியே வரும்.
சமூக என்ன ஊடகங்கள் என்பதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தளம். அதனால அவங்க ரெண்டு பேரும் பண்ணுவாங்க.
ம்.
அதில் திமுகக்கு கிடைச்சது என்ன, சென்னையில் வந்து சிங்கிள் ஜட்ஜுன்னு சொல்லி செந்தில்குமாருடைய ஒரு தீர்ப்பு கிடைச்சிச்சு.
ம்.
அதனால அவங்க பண்ணாங்க. இப்போ அங்கே ஜிஆர் சாமிநாதன் ஒரு சிங்கிள் ஜட்ஜினுடைய மதுரையிலிருந்து பாஜக அடைச்சிருச்சு, அவங்க பண்ணுறாங்க.
ம். ம்.
மறுபடியும் இது ஒரு ஷேடோ ஃபைட், இது வந்து ஒரு நிழல் யுத்தம்.
ம்.
அவர்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் அதிகார பசி, அதில் இருவரும் போட்டுக்கொள்கிறார்கள், அதில் பரப்புரை செய்கிறார்கள்.
ம். ம். ம்.
மக்களுக்கும் முதல்ல தெரியல, ரெண்டாவது நாள் தெரியல, மூணாவது நாள் தெரியல, நாலாவது நாள் தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம். ம். இப்போ அதே போல இப்போ annamalai என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சிக்கந்தர் மலையில, அதாவது அந்த திருப்பரங்குன்றம் மலையில தர்காவை தவிர அனைத்து இடங்களும் இந்துக்களுக்கு சொந்தமானதுங்கிற ஒரு வாதத்தை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே வைக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப இந்த சூழல் வேற ஒரு திசையை நோக்கி போகாதா சார் தமிழ்நாட்டுல?
ஏங்க இது வந்து
இப்ப அடுத்து இஸ்லாமிய இயக்கங்கள் இதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை பண்ண மாட்டாங்களா?
ஏங்க அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் தானே, இந்துக்களோ இஸ்லாமியர்களோ திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கிறவங்களோ தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது, இந்தியாவுக்குள்ளே தானே தமிழ்நாடு இருக்குது, திருப்பரங்குன்றம் மலையும் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இங்களோட மக்களும் அதுக்குள்ளே தானே இருக்காங்க, எல்லாரும் இந்திய குடிமக்கள் தானே.
ம். ம்.
இதில் என்ன இந்துக்களுக்கு சொந்தமானது இஸ்லாத்திற்கு சொந்தமானது அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
பயன்பாட்டில் பயன்படுத்துவது, சொந்தமானதுன்னு ஒன்று கிடையாதுங்க.
ம். ம்.
Private property for Muslim, private property for Hindus எழுதி வச்சதை காட்டுவாரா ஐபிஎஸ்ஸு?
ம். ம்.
அப்படி கிடையாது, புரியுதுங்களா?
முடியாது. ம். ம்.
அதனால் எல்லோருமே தமிழர்கள், எல்லோருமே இந்தியர்கள் என்ற அண்ணாமலையினுடைய தத்துவப்படியே பார்த்தாலும் அதில் இந்துக்களுக்கு சொந்தமானது முஸ்லீம்களுக்கு சொந்தமானதுன்னெல்லாம் பிரித்து பேசக்கூடாது, அது பிழையானது.
ம். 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 ம்.
இதை யார் பேசினாலும் பிழையானது. அதாவது என்ன, அந்த தீபத்தூண் என்ன முஸ்லீம்களுடைய ஆக்கிரமிப்பில் இல்லை, இல்லாத பகுதி என்று ஒருத்தர் சொன்னார்னு வைங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், பெரிய இடத்துல கூட உட்காந்துருக்கட்டும், அப்போ தர்கா இருக்கிற இடம் முஸ்லீம்கள் ஆக்கிரமிப்பு பகுதியா என்ற கேள்வி எழுமா?
ம். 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 ம்.
அதுவும் பிழை. அதனால அதுங்க இப்போ உணரலைனாலும் பின்னால் உணர்வாங்க, இவங்க உணரவே இல்லைனாலும் மக்கள் உணர்வாங்க.
இல்ல, அதுதான் திமுக இங்க என்ன கட்டமைக்கிறது அப்படின்னா, வட மாநிலங்களைப் போலவே இங்க தமிழ்நாட்டை மாற்ற இந்த பாஜகவும் இந்துத்துவ சக்திகளும் இங்க களம் இறங்கிட்டாங்கிறத ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க.
இல்லை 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 அப்படி இல்லை.
அதே தான் நாடாளுமன்றத்துல டிஆர் பாலு பேசுறாரு. இப்ப கனிமொழியும் அந்த கருத்தை தான் பதிவு செய்யறாங்க. உதயநிதி ஸ்டாலினும் அதை தான் பதிவு செய்யறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா இந்த பதிவுகள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல எப்படி ஆகுது அப்படின்னா, பாஜக வட இந்தியாவை போல தமிழ்நாட்டை மாற்ற முயற்சி செய்யுது, அதுக்கு தமிழர்கள் இடம் அளிக்க மாட்டோம்ங்கிற இந்த கருத்து தான் இப்ப பரவாயில்ல போயிட்டு இருக்கு.
அதாவது பாஜகவை இயக்கக்கூடியதாக எல்லோராலும் அறிவிக்கப்படும் RSS, நாக்பூருடைய நாகபுரியனுடைய தலைமையகம்.
ம்.
அவங்க வடநாட்டு மாதிரி தமிழ்நாட்டில் செய்ய விரும்பலை. அங்கே ராமரை தூக்கிட்டு போவோம், இங்கே முருகனை தூக்கிட்டு போவோங்கிறாங்க. மாற்றிட்டாங்கல்ல, என்ன லேபிளை மாற்றிட்டாங்க. அதற்கப்புறம் அங்கே என்னடா எந்த லேகியம் விற்குமோ அந்த லேகியத்தை வித்துரு, அந்த இடத்துல லேபிளை மாற்று அப்படின்னு சொல்லிவிட்டு ஐயப்பன்ட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனால இங்கே வந்து இங்கே முருகனை வச்சு தான் வியாபாரம் பண்ணணும்னு சொல்லி போட்டு மக்களுடைய பக்திகளை உணர்வு பயன்படுத்தி அவர்கள் சொன்னாங்கன்னு சொன்னால் என்ன, RSS மேலிடம்.
ம். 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 ம்.
அதை வந்து அவர்கள் தங்களுடைய இந்து முன்னணி மூலம் அறுபடை வீடு முருகன் உடைய மாநாடு என்று ஒன்றை நடத்தி இதே மாதிரியெல்லாம் காட்டிட்டாங்க.
ம்.
ஆனால் முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு ஒருத்தர் காட்டினாரே பழனியில், அதையும் பார்க்கணும்ல.
ம்.
அப்போ அதுவும் அந்த RSS கொடுத்த வழிகாட்டல் தானே. அதனால் RSS கொடுத்த வழிகாட்டலில் தான் என்ன அவர் வந்து திமுகவினுடைய அறநிலைத்துறை அமைச்சரும் அந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினார்.
ம். ம்.
RSS கொடுத்த வழிபாட்டில் தான் 5ஆம் நம்பர் தீர்மானம், 8ஆம் நம்பர் தீர்மானம், 12ஆம் நம்பர் தீர்மானம். அந்த தீர்மானங்களின்படி கந்த சஷ்டி கவசத்தை எல்லா பள்ளிக்கூடங்களிலும் பரப்புரை செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டார்.
ம். ம்.
அப்போ அது RSS வழிகாட்டல் இல்லையா? அதுவும் RSSக்கு தானே ஒத்து வரும். அப்போ ஒரு பக்கம் ஆளுங்கட்சிக்கும் வழிகாட்டல் கொடுக்கும், ஒரு பக்கம் இந்து முன்னணிக்கும் வழிகாட்டல் கொடுக்கும்.
ம்.
இவர்கள் அந்த நேரத்தில் முஸ்லீம் ஓட்டுகளை வாங்குவதற்கு இவர்கள் பயன்படுத்துவார்கள்.
ம்.
அதில் ஒருவர் எந்திரித்து இது இந்துக்கு சொந்தம், அது முஸ்லீமுக்கு சொந்தம் என்று சொல்வார்.
ம்.
இப்படி மக்களுக்குள் பிளவு ஏற்படுத்துவது என்ற ஒரு விஷயத்தை ரெண்டு பக்கமும் செய்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது உழைக்கும் மக்கள் என்பதுதான் என்னுடைய வாதம். இது அப்படியே இது உண்மை என்று சொன்னால் அங்கே போய் பாருங்கள், கேரளாவில் அங்கே பினராயி விஜயன் ஒருத்தர் ஆட்சி ஆள்றார். நீங்கள் அவர் என்ன சொல்லுவீங்க? இடதுசாரி அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன அது நமக்கு புரியலை. அவர் என்ன கேரள ஐயப்பன் சங்கமம் அப்படிங்கிற பேரில் லோக ஐயப்ப சங்கம் என்ற பேரில் அவர் ஐயப்பன் கோயிலுக்கு போய் அதனுடைய நாளில் ஐயப்ப சங்கமம் நடத்துகிறார். புரியுதுங்களா? பாஜக இன்னொரு ஐயப்ப சங்கமம் நடத்துது. அப்போ ரெண்டு பேருக்கும் கேரளாவுக்கு இந்த கான்செப்டை தயார் பண்ணி கொடுத்தது என்று சொன்னால் கருத்துக்கோப்பை அதுவும் RSS தான். அப்போ அங்கும் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சியாக இருக்கும் பாஜக.
எல்லா கட்சியிலும் பரவிதான் இருக்கு போல RSS.
அவங்க முறைப்படி நாங்கள் எல்லா கட்சிக்கும் தான் எல்லாம் வேலை செய்கிறோம், நாங்கள் பாஜகக்குள்ள மட்டும் வேலை செய்கிறோம், தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்லிவிட்டாங்களே.
ம். ம்.
அவங்க சொன்னதைத்தானே செய்கிறாங்க.
இல்லை சார், இப்போ எது இருந்தாலுமே வந்து ஏதாவது ஒன்று பண்ணி பாஜக வந்து தமிழ்நாட்டில் வர தேர்தலில் பிரதிபலிக்கணும், நமக்கு அது வாக்கா மாறணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்காங்க. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் சம்பவமே வந்து பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போக பாஜகவும் முயல்கிறது. இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இது பிளவா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
அதிமுகவை பொறுத்தவரை ஓட்டு வந்தால் சரி, வேற கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது. எல்லோருக்குமே ஓட்டு வந்தால் சரிதான். ஓட்டு இப்படித்தான் வரணும், சிறுபான்மை வாக்குகளை இதன் மூலம் பிடித்து விடுவோம்னு திமுக சொல்லும், அதுக்காக பரப்போம்.
ம். ம்.
என்ன இந்து மக்களுடைய வாக்குகளை அப்படியே வந்து உறுதிப்படுத்தி விட வேண்டும்னு பாஜக நினைக்கும். அதிமுக என்ன நினைக்கும்? ஓட்டு வந்தால் சரி அப்படின்னு நினைக்கும்.
இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியல் தான் இப்போ நடக்குது.
அதனால எல்லோருக்குமே
சேடோ ஃபைட் தான்.
இதற்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
ம்.
அங்குள்ள மக்கள் குறிப்பாக நாங்கள் அமைதியாக சாதாரணமாக பக்தி மார்க்கத்தோட ரெண்டு பக்கமும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுதான் என்னுடைய வாதத்தில் மோர் கான்கிரீட் என்ன அறுத்து பார்த்து இது பள்ளிவாசல் அல்ல தர்கா.
ம். ம். ம்.
அப்போ அங்கே ஒலியுல்லாக்களை வந்து வழிபடக்கூடிய தர்கா. அது என்ன அர்த்தம்னு சொன்னால் இறந்தவர்களை எப்படியெல்லாம் வழிபடுவது என்பது என்ன இந்து மதத்தில் உள்ள பழக்கமாக அங்கே இந்தியாவில் இருக்கலாம், சுஃபி கல்ச்சர் மூலமாக இஸ்லாம் வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏன்னா சவுதி அரேபியாவிலேன்னு சொல்லிட்டாங்க, வஹாபி வழிதான் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்வது தான் இங்கே உள்ள தௌஹீத்துக்காரங்க சொல்லக்கூடியது. எல்லா ஜமாத்துலேயும் தமிழ்நாடுங்க 90 விழுக்காடு சுன்னத்துல் ஜமாத்தாக இருப்பாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் தர்கா வழி என்ற வழிபாட்டை சொல்லுவாங்க.
ம். ம்.
இல்லை, நாங்கள் வந்து பள்ளிவாசலில் உள்ள வழிதான், அதனால் சுன்னத்துல் ஜமாத் கையில் உள்ள தர்கா இதை கூட பள்ளிவாசலை கூட இரண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தௌஹீத் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்படி எல்லோரும் அவரவர்கள் மதத்தை உடைக்கும் வேலையை பார்க்குறாங்க.
ம்.
உள்ளபடியே என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த வாத பிரதிவாதங்கள் மூலம் இந்துன்னு தீவிரமாக பேசுகிறவங்க இந்து மத மக்களை உடைக்கிறாங்க என்பதையும், அதே போல தான் பிற மதங்களிலும் என்றும் புரிந்து கொள்ளணும்.
ம். ம். ம்.
இதுதான் விஷயம்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.